உலகெங்கும் உள்ள cini history நேயர்களுக்கு வணக்கம். இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன்.
வாங்க சினிமா பேசலாம் பகுதி பதினாறுக்கு உங்களை வரவேற்கிறேன். இதில் பழம்பெரும் நடிகர் எஸ் ஏ அசோகன் அவரை பற்றி பார்க்கலாம். அசோகன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டு ஜூன் நான்காம் தேதி திருச்சியில் பிறந்தவர். இவர் நாடகத்தை நடித்து சினிமாவுக்கு வந்தவர். இவருடைய திரைப்பயணம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஏன்னா ஆரம்பத்தில் இவர் வந்து ஹீரோவாக நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு இந்திரா என் செல்வம், கண்ணாடி மாளிகை, அறுபத்தி மூணு இது சத்தியம், அறுபத்தி ஐந்து தாயும் மகளும், கார்த்திகை தீபம், வல்லவனுக்கு வல்லவன் போன்ற படங்களில் ஹீரோவாக நடித்தவர். அதுக்கப்புறம் மணப்பந்தல், படிக்காத மேதை, தாளம்பூ போன்ற படங்களில் கேரக்டர் ரோல் பண்ணார். அப்புறம் வில்லனாக மாறி பல படங்கள் நடித்தார். இரண்டாம் நிலை வில்லனாக இருந்த இவர் எம்ஜிஆருக்கும் நம்பியாருக்கும் ஒரு சிறு மனப்பிரிவு ஏற்பட்ட காலகட்டத்தில் mgr படங்களை தொடர்ந்து வில்லனாக நடித்து முன்னணி வில்லனாக மாறினார். எம்ஜிஆரோடு ஐம்பத்தி ஏழு படங்கள் நடித்திருக்கிறார் அசோகன். இதில் தெய்வத்தாய், தனிப்பிறவி போன்ற படங்களில் எம்ஜிஆருக்கு தந்தையாகவும் நடித்திருக்கிறார். தாய் சொல்லை தட்டாதே, குடும்பத் தலைவன், தாளம்பூ போன்ற படங்களில் எம்ஜிஆருக்கு அண்ணனாக நடித்திருக்கிறார். பார்ப்பதற்கு ஆஜானுபாவான தோற்றத்தோடு எம்ஜிஆருடன் மோதுகின்ற பிரம்மாண்ட வில்லனாக இவர் இருந்தாலும் எம்ஜிஆரோட பதினேழு வயது இளையவர் என்பது நம்ப முடியாத விஷயம். jayalalithaவுக்கு தந்தையாக மூன்று படங்கள், jayalalithaவுக்கு அண்ணனாக ரகசிய போலீஸ் ஒன்று ஒன்று ஐந்து என்ற போன்ற படங்கள் நடித்திருக்கிறார். kr விஜயாவுக்கு அப்பாவாக தொழிலாளி, நல்ல நேரம் போன்ற படங்கள் நடித்திருக்கிறார். கலைஞர் கதைவசனத்தில் அரசிளங்குமரி, புதையல், காஞ்சி தலைவன், பூம்புகார், பூமாலை, வாலிப விருந்து, எங்கள் தங்கம், வண்டிக்காரன் மகன் போன்ற படங்கள் நடித்திருக்கிறார். நடிகர் திலகத்தோடு இல்லற ஜோதி, படிக்காத மேதை, காலத்தால் அழியாத கர்ணன், எதிர்பாராதது, புதையல், கப்பலோட்டிய தமிழன், ஆண்டவன் கட்டளை, இரு மலர்கள், கந்தன் கருணை போன்ற படங்கள் நடித்திருக்கிறார். Jaishankar ஹீரோவாக அறிமுகமான இரவும் பகலும் என்ற படத்தில் இறந்தவனை சுமந்தவனும் இறந்துட்டான் என்ற பாடலை சொந்த குரலில் பாடியவர் அசோகன். அவர் பாடிய ஒரே பாடல் இதுதான். அதே போல் எம்ஜிஆரை வைத்து நேற்று இன்று நாளை என்ற படத்தை தயாரித்தவரும் அசோகன். mgr தயாரித்த அடிமைப்பெண், உலகம் சுற்றும் வாலிபன் என்ற இரு படத்தில் நடித்தவர். ஜெமினி தயாரித்த நான் அவனில்லை என்ற படத்தில் நடித்திருக்கிறார். ssr தயாரித்த மணிமகுடம் படத்திலும் நடித்திருக்கிறார். இப்படி நடிகர் தயாரித்த படங்களும் நடித்திருக்கிறார். ஹீரோ, கேரக்டர் ரோல், வில்லன் என்று இருந்தவர் தன்னுடைய கடைசி காலத்தில் மூன்றெழுத்து, அன்னை ஓர் ஆலயம், ஓடி விளையாடு தாத்தா போன்ற படங்களில் காமெடியிலும் கலக்கியிருந்தார். இவருடைய மகனான வின்சென்ட் அசோகன் இப்பொழுதும் படங்களில் வில்லனாக நடித்து வருகிறார் என்பது தெரிந்த விஷயம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு இவர் கடைசியாக நடித்த நாயக்கரின் மகள் படம் வெளியானது. அதைத் தொடர்ந்து இருபத்தி ஒம்பது பதினொன்று எண்பத்தி ரெண்டில் இவர் நம்ம விட்டு பிரிந்தார். பல படங்களில் பல தோற்றங்களில் வயதானவராக, ஏற்கனவே சொன்னது போல mgr, kr vijaya போன்றவர்களெல்லாம் அப்பாவாக நடித்த காரணத்தால் அசோகன் அறுபது வயது வரை சினிமா நடித்திருந்தார். அதற்கு பிறகு ஒரு அறுபத்தி ஏழு அறுபத்தி வயதில் மரணமடைந்திருப்பார் என்று நிறைய பேர் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர் நாற்பத்தொன்பது வயதில் இறந்துவிட்டார் என்பது ஆச்சரியமான விஷயம். அதற்குள்ளாகவே இத்தனை விதமான கேரக்டர் நடித்திருக்கிறார். தன்னுடைய இருபது வயதில் நடிக்க வந்த அவர் இறுதி காலம் வரை தொடர்ந்து நடித்துக் கொண்டிருந்தார் என்பது ரொம்பவும் குறிப்பிடத்தக்க வேண்டிய விஷயம். தமிழ் சினிமாவில் தன்னுடைய வித்தியாசம் நடிப்பாலும் குரலாலும் அழுத்தமான முத்திரையை பதித்த எஸ் ஏ அசோகன் அவர்களை நினைவு கூறுவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இது போன்ற சினிமா சம்பந்தமான செய்திகள், விமர்சனங்கள் போன்றவற்றை தொடர்ந்து பார்க்குறதுக்கு இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்றும் அன்புடன் உங்கள் காஞ்சிபுரம் வேல்முருகன்.